எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சப்பாத்தி மிருதுவாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், சாஃப்டான சப்பாத்திக்கு என்ன பண்ணணுங்கிற மெசேஜ் தான் சொல்ல போகிறேன். நிறைய பேர் சப்பாத்தி செய்வாங்க, ரொம்ப ஹார்டாக இருக்கும். சம்டைம்ஸ் அது அப்பளம் மாதிரி இருக்கும், வரட்டி மாதிரி இருக்கும். எப்படி தான் பிசைஞ்சாலும் சாஃப்டாகவே இருக்காது. ம சப்பாத்தி மாவு சாஃப்டாக, அதாவது நல்லா பிசைஞ்சு சாப்பிடும் போது எப்படி சாஃப்டாக இருக்கிறது அப்படிங்கிற மெசேஜ் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். சப்பாத்தி மாவில் எவ்வளவு தண்ணீர் விடுகிறோம் என்பது சப்பாத்தியின் மிருதுத்தன்மையை நிர்ணயிக்குது. அதிக தண்ணீர் விட்டால் மாவு தளர்ந்து ஒரு மாதிரி தனித்தனியாக ஆயிடும். அதே போல் ரொம்பவும் இறுக்கமாக பிசைஞ்சிருந்தா சப்பாத்தி வந்து நல்லா பரத்த முடியாது, தேய்க்க முடியாது. சப்பாத்தி மாவோட எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சாக்கா வடநாட்டுக்காரர்கள் செய்யும் சப்பாத்தியின் அதே சுவையே நமக்கு கிடைக்கும். சப்பாத்தி மாவு பிசையும் போது கொஞ்சம் பாலை ஊற்றி நான் சுவை அதிகரிக்கும், சரிங்களா? அதே போல் கொஞ்சம் சர்க்கரையும் சேர்த்து பிசைஞ்சிங்கனாக்கா குழந்தைங்களுக்கு தொட்டுக்க ஒன்றுமே, சப்பாத்திக்கு தொட்டுக்க ஒன்றுமே கொடுக்க வேணாம். அதுலேயே தொட்டு சாப்பிட்டுக்க, வெறும் சப்பாத்தியே சாப்பிட்ருவாங்க. முடிஞ்ச வரை எண்ணெய் இல்லாமல் சப்பாத்தி செஞ்சு கொள்ள பழகிக்கணும். அப்படியும் மீறினா சூடாக திருப்பி எடுக்கும்போது தவாவிலிருந்து ஒரு சொட்டு நெய் விட்டு இன்னொரு சப்பாத்தியை மேலே போட்டிங்கன்னா சுக்கா சப்பாத்தி சுவையாக இருக்கும். நான் மாவு பிசையும் போது என்னென்னு சொல்கிறேன் பாருங்கள். மாவு பிசையும் போது நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுன்னா, ஒரு வடை சட்டி இருக்கு பார்த்தீங்களா, அதை அடுப்பில் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிடுங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த எண்ணெய் காயும் போது அதில் தண்ணி ஊற்றிடுங்க. தே நிறைய தண்ணின்னா ஒரு அளவான தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் நல்லா சூடாக விடுங்க. கொதிக்கல வேணால் ஓரளவு மீடியம் சூடாக வந்தோன்னா இறக்கிட்டு அதுலேயே மாவை போட்டு நல்லா கிளறி பிசைங்க. தேவையான தண்ணிக்கு த இன்னொரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சம் பால் சேர்த்துக்கிட்டாலும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். நல்லா மாவை அடித்து பிசையணும். சும்மா ஒன்றுக்கு ரெண்டாலாம் பிசையவே கூடாது. மாவை நல்லா அடித்து பிசைஞ்சிட்டு ஒரு துணி போட்டுட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மூடி வச்சு ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறமா உருண்டை போடுங்க. உருண்டை போட்டுட்டு நல்லா திரட்டி எடுங்க. திரட்டி எடுத்துட்டு தோசைக்கல்ல போட்டு ஒரு ஒரு பத்து இருபது செகண்ட் கழிச்சுட்டு திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு எண்ணெய் விட்டு நல்லா அந்த சப்பாத்தி மேலே அ தோசைக்கண்ணி வச்சு நல்லா அழுத்தி விடுங்க. அப்படியே இருந்தால் அது அப்படியே தான் நிற்கும். அழுத்தி நீங்கள் அந்த சப்பாத்தி மேலே அப்படி அழுத்தி விட்டீங்கன்னு வச்சிங்களேன், புசு புசுன்னு அப்படியே அழகாக உப்பி உப்பி வரும். ஈஸியாக நீங்கள் திருப்பி போடுங்க. அந்த சப்பாத்தியை சுட்டி எடுத்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ மெத்து மெத்து மெத்துன்னு இருக்கும். நான் சொன்னால் உங்களுக்கு தே உங்களுக்கு நான் சொல்லும் போது தெரியாது, ஆனால் நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது அதோட எஃபெக்ட் தெரியும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டே கிடைக்கும். சரிங்களா?
வடநாட்டில் என்ன பண்ணுவாங்கனாக்கா தோசை கரண்டி இல்லாமல் துணி அதுக்குன்னு தனியாக துணி வச்சுருப்பாங்க. அந்த துணியை வச்சு டக்கு டக்குன்னு இப்படி திருப்பிட்டே வருவாங்க. சரிங்களா? அதை மாதிரி கூட நீங்கள் செஞ்சு பாருங்கள். கையை சுற்றுன்னு நினைக்கிறவங்க தோசை கரண்டி வச்சு அந்த சப்பாத்தி மேலே அழுத்தி விட்டு பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் எண்ணெயும் சுடு தண்ணியும் வச்சு பிசைஞ்சிங்கனாலே உங்களுக்கு சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நிறைய பேர் வாழைப்பழம் சேர்ப்பாங்க. இன்னும் சாஃப்டாக வரணும்னா முட்டை கூட சேர்க்கலாம். ஆனால் சைவ பிரியர்களாக இருந்தால் முட்டை சேர்க்க முடியாது இல்லையா? முட்டை சேர்த்தாலும் இன்னும் சாஃப்டாக தான் இருக்கும். சரிங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you.